பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சக்ராத்துடைய நேரம் மனைவியுடைய மடியில் படுத்திருக்கிறார்கள். யாருக்கு இந்த தைரியம் வரும்?
Hard of trading.
யாருக்கு இந்த ஆசை வரும்? யாருக்கு இந்த உணர்வு வரும்? சக்ராத்துடைய நேரம் மனைவியுடைய மடியில் படுத்திருக்கிறார்கள். மனைவி அழுகிறா, தண்ணி கண்ணில இருந்து பிலாலுடைய ரலியல்லாஹு அன்ஹு நெத்தியில தண்ணி, கண்ணீருடைய தண்ணீர் விழுகிறது. முழித்தவர்கள் கேட்கிறார்கள், ஏன் அழுகிறாய், ஏன் அழுகிறாய்? மனைவி சொன்னா, பாசமாக வாழ்ந்து விட்டோம், மிச்சம் காலம் வாழ்ந்து விட்டோம், நெருக்கமாக இருந்து விட்டோம், நீங்கள் நோயோடு இருக்கிறீர்கள், மரணித்து விடுவீர்களோ என்ற பயத்தில் அழுகிறேன்.
Hardofftrading.
ஏன் தமிழ்ல, உங்களோட தமிழ்ல அந்த அரபு சொல்லுவதாக இருந்தா, பைத்தியக்காரியே, லூசான பொம்பளையே, இன்றைய நாள் எனக்கு சந்தோஷமான நாள். ஏன் தெரியுமா? இன்று நான் ஜனாசாவாக ஆகினால், கண்ணை மூடினால், மறுநாள் மறுநிமிடம் என்னுடைய ஹபீப் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கபரில் சந்திக்க போகிறேன். சுப்ஹானல்லாஹ். என்னுடைய தோழர்களை சந்திக்க போகிறேன். ஏன் தெரியும், நான் நல்லவனாக வாழ்ந்திருக்கிறேன், படைத்த ரப்புக்கு பயந்து வாழ்ந்திருக்கிறேன், ஹலாலுக்கு அடிமையாக வாழ்ந்திருக்கிறேன், ஹராத்துக்கு அல்ல. நான் மௌத்தாகினால் எனக்கு சொர்க்கம் கிடைக்கும். பாவியாக வாழல்ல, செய்த பாவங்களுக்கு தௌபா செய்திருக்கிறேன். மன நிம்மதி, மனராக மௌத்தை எதிர்பார்த்திருந்தார்கள், மௌத்தை சந்திக்க தயாராக இருந்தார்கள். நான் கேட்கிறேன், இந்த ஜனாசாவாக நானும் நீங்களும் மௌத்தாக தயாராக இருக்கிறோமா? சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உலகத்துல ரெண்டு மக்கள் மௌத்தாகிறார்கள், ரெண்டு பேர் மௌத்தாகிறார்கள். ஒரு ஆள் யாருண்டா, அவருடைய ஜனாசா அறிவித்தலை கேட்டு இந்த வானம், இந்த பூமி, இந்த கடலில் உள்ள மீன்கள், காட்டில் உள்ள மிருகங்கள், ஊர் மக்கள் அனைவரும் கவலையும் கண்ணீரும் வடிக்கிறார்கள். இன்னொரு மனிதருடைய ஜனாசாவை கேட்டு ஊர் மக்கள், மிருகங்கள், கடலில் உள்ள மீன்கள், பறவைகள், விஷஜந்துக்கள் துவா செய்கிறது, இவனுடைய மௌத்தை கொண்டு ஆறுதல் அடைகிறது. அல்லாஹ், ஏன் இவனுடைய பாவம், இவனுடைய அநியாயம், இவனுடைய அட்டூழியம், மழை இல்ல, பரக்கத் இல்ல, பூமியில் ரஹ்மத் இல்ல, ஒரு பாவி மௌத்தாகிவிட்டான், இனித்தான் ரஹ்மத், இனித்தான் மழை, இனித்தான் பரக்கத் என்று எல்லா படைப்புகளும் சந்தோஷம் அடைகிறது. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் எப்படி மௌத்தாக இருக்கிறோம்? முதலாவது ஜனாசாவா, இரண்டாவது ஜனாசா? அறிஞர் சொல்லுவதை போல் ஒரு மனிதன் திருந்துவதற்கு, தன்னுடைய வாழ்க்கையை சேஞ்ச் ஆக்குவதற்கு, தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வதற்கு மணித்தியால கணக்கில் ஒரு ஹுத்பா தேவையில்லை, பெரும் பெரும் செமினார்கள் தேவையில்லை, பெருஞ்சரும் அறிஞர்களுடைய உபதேசங்கள் தேவையில்லை. ஒரு மனிதன் தன்னை சீர்திருத்திக் கொள்வதற்கு, ஆகிரத்துடைய வாழ்க்கையுடைய எண்ணத்தில் வாழ்வதற்கு அவனுக்கு போதும் எது தெரியுமா? ஒரு நண்பனுடைய மையத், ஒரு நண்பனுடைய ஜனாசா, ஒரு பக்கத்து வீட்டாருடைய ஜனாசா, ஒரு சொந்தக்காரனுடைய ஜனாசாவை தூக்கி செல்லுகின்ற அந்த நிலைமை, ஆடைகள் கலட்டப்பட்டு, வாகன சாவிகள் வாங்கி வைக்கப்பட்டு, கையில் இருந்த மோதிரம் கலட்டப்பட்டு, ஜனாசா என்ற பெயரோடு அமைச்சரோ, அதிகாரியோ, ஹாஜியாரோ, நிர்வாக தலைவரோ, ஆலிமோ, ஒரு முஃப்தியோ, எல்லோருக்கும் ஒரே ஒரு பெயரை அல்லாஹ் பொதுவாக வைத்திருக்கிறான், ஜனாசா அறிவித்தல். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இந்த மஹல்லாவில இன்ன பெயரோடு வாழ்ந்த இன்னார் ஜனாசாவாகிவிட்டார். உங்களிடம் எல்லோரிடத்திலும் இந்த ஹுத்பாவில் வினயமாக நான் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், கேள்விக்குறியான ஒரு காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எப்பொழுதும் மரணம் வரலாம், எந்த நேரத்திலும் வரலாம். விபத்துகளாலோ, பெரும் பெரும் ஒரு ஒரு அனர்த்தங்களாலோ மையத்து வரலாம்.